கிருஷ்ணன் துவாரகையின் இளவரசர். அவரது வாழ்க்கை தெய்வீக தலையீடு, மூலோபாயத்திறன் மற்றும் அசைக்க முடியாத பக்தி ஆகியவற்றின் இழைகளால் பின்னப்பட்ட ஒரு சித்திரமாக இருந்தது. ஆனால் வலிமை மிக்க போர் வீரர்கள் கூட விதியின் பிடியிலிருந்து தப்பிக்க முடியாது. காந்தாரியின் சாபம் புராண இதிகாசமான குருக்ஷேத்திர போர் முடிவுக்கு வந்தது. பேரழிவு மற்றும் துயரத்தின் சுவடுகளை எங்கும் விட்டுச் சென்றது. ஹஸ்தினாபுரத்தின் ராணியான காந்தாரி போர்க்களத்தின் மத்தியில் நின்றாள். 100 புதல்வர்களை இழந்த துயரால் அவளது இதயம் பிளந்தது. துயரம் தோய்ந்த அவளது கண்கள் போரின் இயக்குனரான கிருஷ்ணன் மீது பதிந்தன. பேராவேசத்தில் வரலாற்றின் போக்கையே மாற்றியமைக்கும் சாபத்தை அவள் உரைத்தாள். கிருஷ்ணா என்று கதறினாள். கோபத்தால் அவள் குரல் நடுங்கியது. இந்த போரை தடுத்திருக்கக்கூடிய நீ அதை செய்ய தவறினாய். உன் சொந்த குலத்தினரின், உன் சொந்த நகரத்தின் அழிவை நீ காண்பாய். நான் ஆதரவற்று விடப்பட்டது போலவே உன் துவாரகையும் கடலால் விழுங்கப்படும். உன் சந்ததியினரின் எந்த சுவடும் இல்லாமல் போகும். தர்மத்தின் திருவுருவாம் கிருஷ்ணன் அந்த சாபத்தை அமைதியுடன் ஏற்றுக்கொண்டான். காலச்சக்கரம் சுழல்கிறது என்பதையும் துவாரகையின் தலைவிதி ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டு விட்டது என்பதையும் அவன் அறிந்திருந்தான். துவாரகையின் அந்திப்பொழுது காலம் கடந்தது. துவாரகையின் செழிப்பு குறையத் தொடங்கியது. ஒரு காலத்தில் துடிப்பான நகரமாக இருந்த அது இப்போது உள்நாட்டு கலவரங்களாலும் ஒழுக்கச் சீர்கேட்டாலும் பாதிக்கப்பட்டிருந்தது. கிருஷ்ணனின் குலமான யாதவர்கள் கர்வம் மற்றும் சிற்றின்ப நாட்டத்தால் மூழ்கடிக்கப்பட்டனர். அவர்களின் ஒற்றுமை சிறு சிறு போட்டிகளால் சிதைந்து போனது. தனது அன்பான நகரத்தின் வீழ்ச்சியை பார்த்த கிருஷ்ணன் சாபம் பலிக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது என்பதை உணர்ந்தான். அவன் தனது மக்களை ஒன்று கூட்டி துவாரகையை விட்டு வெளியேறுமாறும் வரவிருக்கும் அழிவுக்கு முன்பு வேறு இடங்களில் தஞ்சம் புகுமாறும் வலியுறுத்தினான். ஆனால் அவனது வார்த்தைகள் செவிடர்களின் காதுகளில் விழுந்தன. அவர்களின் இதயங்கள் பெருமை மற்றும் சுய திருப்தியால் குருடாகி போயிருந்தன. இறுதி போர் யாதவர்களுக்குள் ஒரு சகோதர யுத்தம் வெடித்தது. அவர்களின் அகங்காரத்தின் சோகமான உச்சக்கட்டமாக. கிருஷ்ணன் கனத்த இதயத்துடன் தனது சொந்த உறவினர்கள் ஒருவரையொருவர் கொன்று குவிப்பதையும் அவர்களின் ஆயுதங்கள் தங்கள் சகோதரர்களின் இரத்தத்தால் சொட்டுவதையும் பார்த்தான். அந்த கொடூரத்தின் மத்தியில் கிருஷ்ணனின் மூத்த சகோதரர் பலராமன் தனது காயங்களுக்கு ஆளாகி மங்கும் நட்சத்திரத்தின் ஒளி போல தனது உயிர் பிரிந்தது. துயரத்தால் மனம் கனத்த கிருஷ்ணன் தனது குலத்தின் அழிவையும் காந்தாரியின் சாபம் நிறைவேறியதையும் கண்டான். கடவுளின் புறப்பாடு துவாரகையின் வீழ்ச்சி நெருங்கி வருவதால் கிருஷ்ணன் உலகத்திலிருந்து விலக முடிவு செய்தான். அவன் ஒரு தனிமையான காட்டில் பின்வாங்கினான். தனது மனதை ஆழ்ந்த சிந்தனையில் மூழ்கடித்து தனது புறப்பாட்டின் தருணத்திற்காக காத்திருந்தான். ஒரு நாள் கிருஷ்ணன் ஒரு அரச மரத்தின் கீழ் ஓய்வெடுத்துக் கொண்டிருந்த போது ஜரா என்ற வேடன் அவரை மான் என்று தவறாக நினைத்து அம்பெய்தான். அவரது குதிகாலை கிழித்தது. காந்தாரியின் கருவிலிருந்து வெளிவந்த இரும்பு தண்டின் எச்சங்களிலிருந்து உருவாக்கப்பட்ட அந்த அம்பு தீர்க்க தரிசனத்தில் முன்னறிவிக்கப்பட்டபடி கிருஷ்ணனின் மரணத்திற்கான கருவியாக இருந்தது. கிருஷ்ணன் தனது நேரம் வந்துவிட்டது என்பதை உணர்ந்து வேடனை மன்னித்து தனது பூத உடலை விட்டுவிட்டு தனது பரலோக வாசஸ்தலத்திற்கு சென்றார்.
துவாரகையின் மூழ்கடிப்பு. கிருஷ்ணன் புறப்பட்டவுடன் கடல் பொங்கி எழுந்து துவாரகையை தனது நீர்ப்பரப்பில் மூழ்கடித்தது. ஒரு காலத்தில் பிரம்மாண்டமான அரண்மனைகள் மற்றும் பரபரப்பான சந்தைகளுடன் இருந்த அந்த அற்புதமான நகரம் உலகளாவிய ஆடம்பரத்தின் அற்ப இயல்பிற்கு சான்றாக அலைகளுக்கு அடியில் மூழ்கியது. காந்தாரியின் தீர்க்க தரிசனம் நிறைவேறியது. கிருஷ்ணன், போர்வீரன் மற்றும் தெய்வீகத்தின் மரபு, அவரது வீரம், அவரது ஞானம் மற்றும் தர்மத்திற்கான அவரது அசைக்க முடியாத பக்தி ஆகியவற்றை நினைவு கூர்பவர்களின் இதயங்களில் வாழ்ந்தது.